நமது தலைமை ஆசிரியர்களுக்கு எங்களுடைய தோல்பாவைக்கூத்து சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா வாங்க கோமாளி மாமா, என்னையா ஏமாளி மாமா?
ஆமா.
ஏனே நான் கோமாளி மாமாங்க, நம்மள ஏமாளி மாமாங்க.
ஆ. ஆமா.
எப்பா வந்திருக்கின்ற மாணவர் மாணவிகள் மற்றும் அனைவர்களுக்கும் வணக்கம் சொல்லியாச்சா? எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி ஏ வணக்கம் சொல்லிட்டு மூக்குல இருக்கான். சரி, எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன மாதிரி எனக்கு ஒரு வணக்கம் சொல்லு. உமக்கு குணக்கம் இருந்தா ஆஸ்பத்திரிக்கு போடுவேன். குணக்கம் இருந்தா ஆஸ்பத்திரிக்கு போடுமா? இல்ல எனக்கு ஒரு வந்தனம் சொல்லு. உமக்கு தலைவலி இருந்துன்னா அமிர்தானஞ்சில எடுத்துருவோம்.
ஆமா.
நீ இப்ப வணக்கம் போடலன்னு வச்சுக்க, இந்த போண்டா மாதிரி இருக்க மூக்கு அப்படியே சப்பி அப்பலாக்கி போடுவாமா.
சரிதான்.
உமக்கு கண்ணை குத்தி காப்பி ஆக்கி போடுவாமா. இல்ல கண்ணை குத்தி காப்பி ஆக்கி போடுவானாமா? ஆமா, நீ பல ஊர்களுக்கு பல நாடுகளுக்கு எல்லாம் போயிருப்பல. நான் போகாத ஊரே கிடையாது, போகாத நாடே கிடையாது. அப்பா பல ஊர்களுக்கு போயிருக்க. ஆமா, பல ஊர் பாஷைகள்லாம் எனக்கு தெரியும். பல ஊர் பாஷைகள்லாம் தெரியுமா? என்ன என்ன பாஷை? ஹிந்தி, உருது, தெலுங்கு, மலையாளம், மராட்டி, சிங்களம். ஏ அம்மா, ஏன்னு ஒன்னு ரெண்டு பாஷையை படிச்சு வச்சிருக்கான்.
ஆமாப்பா.
என்னாச்சு, நம்மளுக்கு ஒரு பாஷை படிக்கணும் பார்த்துக்கிடுங்க.
ஆ. ஆ ஆ.
உமக்கு என்ன பாஷை? நம்ம நமது தர்மபுரி இருக்குல்ல, ஆமா, இந்த தர்மபுரி பக்கத்துல அந்த வேடிக்கை பார்க்கறதுக்கு நம்ம பொருள் காட்சி மாதிரி இருக்கு பார்த்துக்கிடுங்க, மியூசியம். நம்ம நமது செல்வன் ஐயா வச்சிருக்காங்களே மியூசியம். எப்பா அது சாதாரண மியூசியமா? ரெண்டு கோடி அளவுக்கு அவர் மியூசியம் வச்சிருக்காரு. அப்படியா?
ஆமா.
அந்த இடத்துல பார்க்க வர்றவங்க இந்த ஒண்ணு ரெண்டு ஹிந்தில சொல்றாங்க, அது நம்மளுக்கு தெரியல பார்த்துக்கிடுங்க. அந்த பாஷையை எனக்கு கொஞ்சம் சொல்லி தரணும். ஓ, உமக்கு ஹிந்தி பாஷை சொல்லி தர வேண்டும். ஆமா, உமக்கு பாஷை படிக்கணும் அப்படிதானே? ஆமா ஐயா, பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், களவுக்கு ஒருவன் கல்விக்கு இருவர். அது என்ன களவுக்கு ஒருவன் கல்விக்கு இருவர் எப்படி? ஐயா, களவெடுப்பதற்கு யாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். ஆனா கல்வி என்பது சாதா வராது. ஒரு பத்து மாணவர்கள் ஒரு ஆசிரியரிடம் போய் கத்துக்கிடுறாங்க. அதுல எட்டு எட்டு மாணவன் கவனிப்பான், ரெண்டு மாணவன் கவனிக்காம இருப்பான். ஆஹ் அந்த எட்டு மாணவனிடம் கேட்டு இந்த ரெண்டு மாணவன் தெரிந்து கொள்வார். அதான் களவுக்கு ஒருவன் கல்விக்கு இருவர். ஓஹோ, அதுக்கு நான் என்ன செய்யணும்? கூட ஒரு ஆளை கூப்பிட நான் சொல்லித்தரேன். ஏன்னு கூட ஒரு ஆளை யாரை கூப்பிடலாம்?
ஆ. ஏய், ஏ உன் தம்பி உருவத்தலையா இருக்கான்ல, அவன் தான் நல்ல ஆள்.
ஆ ஆமா,
அவனை கூப்பிடு.
ஓ நம்ம தம்பி உழுவத்தலையன்.
ஆமா ஆமா.
இலே இலே தம்பி உழுவ தலை அப்படி சாக்கு மேல சாக்கு போட்டு, ரைட்டு மேல ரைட்டு போட்டு, நீட்டு மேல நீட்டு வச்சு அது சக்கன உழுவ தலைமையில மேல வந்து அடிக்கான். ஐயா இருக்கிற சாக்கு என்ன, மதிப்பென்ன, ரேங்க் என்ன, நம்ம தர்மபுரியில விற்கிற நல்லெண்ண.
வந்ததும். ஆமா.
உழுவா தலை பயல. ஏன் உழுவ தலைன்னு சொல்லாதடா. அப்போ உன் பேர் என்ன? எனக்கு இப்போ புது பேரு. என்னது புரு பேரு? புரு பேரா? அது என்ன புரு பேரு? ஏல எனக்கு புரு பேரு. ஏல புதுசு பேரு, அதான் புரு பேரு. ஆமா புது பேரு. ஆமா உனக்கு புது பேரு என்ன பேரு? நீளமா வச்சிருக்காங்க. நீளமாவா? ஆமா. எங்க சொல்லு பாப்பா. கிளி குஞ்சு அழகா. ஆ சுப்பிரமணி சாமி. ஆ மன்மத ராசா. என்ன ராசா? மன்மத ராசா. பல்லுல அடிக்கான். ஏன்னா உன் மூஞ்சிய பார்த்தா மன்மத ராசா மாதிரியெல்லாம் இருக்கு. முன்ன நல்லா இல்லைன்னா பின்ன பாரு. உள்ள பார்த்தா பாரு. முன்ன இல்லைன்னா பின்ன பார்க்கணுமா? ஆமா அதெல்லாம் இருக்கட்டு. இப்ப நீ எதுக்கு என்னைய திடீர்னு கூமுட்டை? கூமுட்டையா? அது என்ன கூமுட்டை? இப்ப நீ எதுக்குல என்னைய திடீர்னு கூமுட்டை? ஓ திடீர்னு கூப்பிட்டேன் அதான் கூமுட்டை. ஆமா மாத்து முட்டை. கூப்பிட்டேன்னு சொல்ல தெரியல, கூமுட்டையா? கூப்பிட்டேன்னு சொல்லு, கூமுட்டை. கோழி முட்டை. இல்ல இந்த கோமாளி இருக்காமல்ல? ஆமா இந்த கோமாளி நம்மளுக்கு பாச சொல்லி கொடுக்க போறான். என்னாச்சோ எனக்கு ரொம்ப நாள் பாஷை படிக்கணும்னு ஆசை. ஆமா உனக்கு என்ன பாஷை? இல்ல எனக்கு வந்து ஹிந்தி. என்னது ஹிந்தி? ஹிந்தி. அது இங்க இருந்து பசில பிடிச்சு போகணும். எதுக்கு? கிண்டிக்கு. ஆமா கிண்டிக்கு. ஹிந்தி இங்க கிண்டி பிடிக்க போறான். சரி நீ கிண்டிக்கு போனாலும் சரி வண்டிக்கு போனாலும் சரி, எனக்கு என்ன பாஷை? இல்ல உனக்கு வந்து சிங்களம் சிங்களம் சிங்களம். நல்லா திங்கணும் திங்கணும் திங்கணும். இப்பதான் பாயச பப்படத்தோட முட்டாயோட வச்சு தின்னான். இன்னும் திங்கணும் திங்கணுங்க. ஊழுவா தலை பாய. இங்க வா. என்னச்சோ இல்ல நான் படிச்சுட்டு வரேன், நீ உட்கார். ஐயா கோமாளி என்ன என் தம்பிக்கு வந்து சிங்கள பாஷை, எனக்கு வந்து ஹிந்தி பாஷை. ஓ உமக்கு சிங்கள, அவருக்கு சிங்கள பாஷை, உமக்கு ஹிந்தி பாஷை. ஆமா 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 ஆமா. சரி நான் சொல்ற மாதிரி சொல்வீரா? ஆ சொல்றேன். ஏக் தோன் தீன் தீன். சரி நீர் வந்து தீன் தீன் தோன் ஏக். ஓ நீங்க மேல இருந்து கீழே வரணும், நான் கீழே இருந்து மேல போகணும். Correct correct. ஆ நீங்க சொல்லுங்க, நான் கரெக்டா சொல்றேன். ஏக் தோன் தீன் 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 சொல்லும் பாப்போம். தீ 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 பிடிக்க தீ பிடிக்க முத்தம் குடிட்டா கொள்வ தாளையா.
இலைக்கு வா. யாருல உன்னை பாட்டு படிக்க சொன்னா? நீ தான் சொன்ன தீ பிடிக்கி தீ பிடிக்கின்னு. அதான் ஒருவேளை இப்ப வந்த புது புது பாட்டு உனக்கு தெரியலன்னு நான் எடுத்து கொடுத்தப்பா. இது தப்பாட? ஏ தப்பு இருந்தா உன் வாயினால மண்ணு வை. என்னது ஏன் வாயினால மண்ணு வைக்கணுமா? எல்லாம் நான் சின்னவன், நான் தப்பு செஞ்சிட்டேன், நீ பெரியவன், உன் வாயினால மண்ணு வை. ஓ, என் வாயினால மன்னிக்கணும், அதான் மண்ணு வை. ஆமா, அள்ளி வை. உருவா பாய மண்ணு வைக்கணுமா? உட்கார. ஐயா நீங்க தெளிவா சொல்லுங்க. அப்படி என்றால் நான் சொல்ற மாதிரி சொல்லும். ஒன்னு ரெண்டு மூணு சொல்லும். ஒன்னு ரெண்டு. ஐயா உமக்கு வருமா வராதா? வரும். இப்ப பாருங்க ஐயா, நம்ம ஸ்கூல்ல உள்ள பிள்ளைகளை எவ்வளவு கரெக்டா சொல்லுவாங்கன்னு. பிள்ளைகளை கரெக்டா நீங்க சொல்லுவீங்களா நான் சொல்றது? ஏ தோன் தீன் சொல்லும் பாப்போம். கரெக்டா சொல்லணும். ஏ தோன் தீன் சொல்லுங்க. பாத்தியாரா எவ்வளவு அருமையா பேசுறாங்கன்னு. ஏ அந்த பிள்ளைகள சொல்லுத, நம்மளுக்கு வர மாட்டுக்க. சரி ஐயா நான் சொல்றேன். சொல்லும். ஒன்னு ரெண்டு மூணு சொல்லும். ஒன்னு ரெண்டு மூணு. ஏக் தோன் தீன் ஏக் தோன் தீன் ஏக் தோன் தீன். ஏ வந்துருச்சு வந்துருச்சு, சீக்கிரமா போயிட்டு வா. ஏன் அவன் வந்துட்டுன்னாம்ல, இல்ல பாச வந்துருச்சுன்னா. ஓ அப்படியா, நான் ஒருவேளை சாப்பிட்டதுதான் வந்துட்டுன்னு நினைச்சேன். சரி என்னாச்சோ நான் போய் கேட்க. இல்ல நீ கேளு நீ கேளு. ஆமா அவரை நான் எப்படி கூப்பிடணும்? இல்ல அவர் வந்து பெரிய கோமாளி, அதுக்கு அவர் நல்ல மரியாதையா கூப்பிடணும். என்னது மிதிச்சிட்டா கூப்பிடணும்? இல்ல இல்ல மரியாதையா கூப்பிடணும். மரியாதைன்னா எப்படி? மிஸ்டர் கோமாளி மாமா. என்னாச்சோ இது நீளமா இருக்க, கொஞ்சம் கரெக்டா சொல்லுமே. மிஸ்டர் கோமாளி மாமா சொல்லு, இது வராது. மிஸ்டர் சொல்லு, மிஸ்டர் டெஸ்டர் அப் டெஸ்டர் போல. மிஸ் மிச்சிக்கட்டு கோமட்டி மாமா. ஓ மிஸ்டர் கோமாளி மாமாயா. சரி ஏதாவது ஒரு மாமா இருந்துட்டு போங்க. அண்ணாச்சி சொன்னா பாஷை படிக்கணும்னு. உமக்கு வந்து சிங்களம் சிங்களம். ஆமா அதான் திங்கணம் திங்கணம். சரி நான் சிங்களத்தில் ஒன்னு ரெண்டு சொல்லுவேன், அப்படியே நீர் சொல்ல வேண்டும். நான் கரெக்டா பாடத்தை அப்படியே கரைச்சி குடிச்சவனாக்கும். நீர் சொல்ல நான் கரெக்டா சொல்றேன் பாரு. எக்காய் என்னது பக்கா வாங்க போகணுமா? இல்ல இவரு முதைய பக்கா வாங்கணுங்கிறாரு. இல்ல அவரு இதுல பேசுறாரு.